எது வாழ்க்கை நம்மிடத்தில் கேட்கிறார். எத்தனையோ காட்சிகளை நாம் பார்க்கிறோமா இல்லையா? இப்பெல்லாம் ரீல்ஸ்ல நிறைய பார்க்கிறோம். நான் ஒரு சைக்காலஜி படிச்ச டீச்சர். இன்றைய இளைஞர்களுக்கு சொல்லிவிடுங்கள், வேகமான காட்சிகளை பார்த்து பயிற்சி பெறுகின்றவர்களால் நிதானமாக புத்தகத்தை வாசிக்க முடியாது. Entertainment, entertainment, entertainment will lead you to stress. ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்ல ஆகாது. ஒரு சொல் போதும் நம்மை புத்துணர்ச்சி செய்ய வைக்க. எப்படி சொல்றாரு பாருங்க. நம்முடைய மனங்களை தோண்டி அப்புறம் வீசக்கூடிய இந்த வார்த்தைகளை இதோ மிகப்பெரிய கனத்த மனதோடு நான் பதிவு செய்கிறேன். அவர் சொல்கிறார், சமாதியில் மலர்ந்து சிரிக்கும் பூவை பார்த்திருக்கிறீர்களா? சமாதியில் மலர்ந்து சிரிக்கும் பூக்களை. கலவரத்தில் கொலையுண்ட பெற்றோர்களின் பிணங்களின் மீது விளையாடும் குழந்தைகளை பார்த்ததுண்டா? வாகன நெரிசல்களுக்கு மேலே சாலையின் குறுக்கே பறந்து செல்லும் வண்ணத்து பூச்சியை பார்த்திருக்கிறீர்களா? மின் விளக்கு குமிழிகளை மோகத்தோடு மொய்க்கும் விட்டில்களை பார்த்திருக்கிறீர்களா? நத்தையின் நடை கோடுகள் தற்செயலாய் எழுத்தாவதை பார்த்திருக்கிறீர்களா? நீங்களும் பார்க்கவே முடியாத காட்சியை பார்க்கிறார். ஒரு முறை சொல்றார், பாலைவனத்தில் தோன்றுகிற நிலா. பர்வீன் நான் இப்படி எழுதினேன். வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் உட்கார்ந்து சொல்றார், பர்வீன் நான் இப்படி எழுதினேன். உன் அவையில், யாருமற்ற உன் அவையில் உனக்காகவே உதிக்கிறதா இந்த நிலா? பாலைவனத்தில் வர நிலா சொல்றாருங்க. நான் கேட்டிருக்கிறேன். சொன்னாங்கல்ல பாலை நிலான்னு அவர் எழுதினார். நபிகள் நாயகம் குறித்து அவர் எழுதுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டாருங்க. முழுமையான தொகுப்பு. அதை சொல்லுகின்ற பொழுது அவர் சொன்னார், இளைஞர்களுக்கு நான் சொல்லுகிறேன், அவரை போல் ஒரு கவியை இதற்கு முன்னும் இதற்கு பின்னும் இந்த பூமி கண்டதே இல்லை என்கின்ற பொக்கிஷமான ஒரு அந்த துறவியை நான் இப்படி சொல்கிறேன். அவர் சொன்னார், நான் நபிகள் நாயகம் குறித்து ஒரு காவியத்தை எழுதப் போகிறேன். யா அல்லாஹ், பைபிள் எழுதுகின்ற பொழுது ஏசையாவுக்கு தந்த அந்த எழுத்தாணியை எனக்கு தந்து உதவுவாயாக. இப்படி சொல்றாருங்க. இதுதான் கவிக்கோ. எப்படி சொல்றாரு பாருங்க. நதி வறண்டு கிடந்தாலும் நதி என்றே அழைக்கப்படுவதை அறிந்திருக்கிறீர்களா?
நான் பார்த்திருக்கேன் சில பேரை, கணவன் இறந்திருப்பாங்க, குடும்பத்துல அவங்க தனித்து விடப்பட்டிருப்பாங்க, எங்கேயோ போய் திருமணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கணவனின் தம்பியோ தங்கையோ ஏதோ பல வருடங்களுக்கு பிறகு அவங்கள பார்க்கும் பொழுதும் அண்ணி நல்லா இருக்காங்க இருக்கீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. நதி வறண்டு கிடந்தாலும் நதி என்றே அழைக்கப்படுவதை அறிந்திருக்கிறீர்களா? ஐயோ, மத்தளமான பின் செத்த மாட்டின் தோலில் இருந்து இசை பிறப்பதை கேட்டிருக்கிறீர்களா? வீதியில் கைவிடப்பட்டு கிடக்கும் ஒற்றை செருப்பை பார்த்திருக்கிறீர்களா? அந்நிய மொழிப்படத்தை பார்த்து வசனம் புரியாததற்காக வருத்தப்பட்டதுண்டா? பெண்ணின் பின்னழகால் கவரப்பட்டு முகத்தை பார்த்தபோது ஏமாற்றம் அடைந்திருக்கிறீர்களா? குறும்புனா குறும்பு. கடைசி பக்கங்கள் கிழிந்து போன துப்பறியும் நவீனத்தை தெரியாமல் எடுத்து படித்திருக்கிறீர்களா? அதுதான் வாழ்க்கை. என்னங்க செய்யறது? இவ நம்ம எல்லாரையும் பார்த்து கேட்கிறார். கொடிகள் சொந்த பூக்களால் தம்மை அலங்கரித்துக் கொள்கின்றன. வானம் சொந்த நட்சத்திரங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறது. பால் தன் ஆடையை தானே தயாரித்துக் கொள்கிறது. நீ உனக்காக எதை தயாரித்திருக்கிறாய்? நான் சொல்லட்டுமா? ரெண்டு கேள்வி என்ன ரொம்ப வாட்டும் எப்பவுமே. நான் இதை மோட்டிவேஷனுக்காக பயன்படுத்துவேன். எங்கே இருக்க விரும்புகிறாய்? கேள்வியை கேட்டுக்கொள். எங்கே இருக்க விரும்புகிறாய்? எதற்காக நினைவு கூறத்தக்கப்பட விரும்புகிறாய்? அவர் பாருங்க எங்க இருக்கார், அவர் பாருங்க எங்க இருக்கார், அவர் பாருங்க எங்க இருக்கார். எதற்காக நினைவு கூறப்பட விரும்புகிறாய்? ஒரு மனிதன் இப்படி வாழ்ந்திருக்கான்ல. விஐடி வேந்தர் சொன்னார், 80 வயசு வந்து சீக்கிரமா கிளம்பிட்டார், செய்துவிட்டு தான் போயிருக்கிறார். இத்தனை இந்த மீட்டிங்ல இந்த மாதிரி 6000 மீட்டிங் நடத்தினாலும் அவருடைய பேச்சை பேசி முடிக்க முடியாது. அதை சொல்லிட்டு போயிருக்காரா இல்லையா? முழுமையான வாழ்க்கை. வீட்டில ஒரு கவிதை சொல்லுவாங்க எங்க வீட்டுல. எங்க அப்பா உருது கவிஞர், ஐயா அப்பா மாதிரி என்னை பெத்தெடுத்த அப்பா ஒரு உருது கவிஞர். இந்த உருது போயம்ல அவர் சொன்ன மாதிரி தமிழ் படுத்திட முடியாது, கஷ்டம். அந்த அந்த ரசனையை நம்ம கொண்டு வர முடியாது, கருத்தை கொண்டு வரலாம்.
अंदाज हू बहुत उस आवाज पा का था, देखा निकल के घर से तो झोंका हवा का था. அப்படின்னா அதுல ஒரு மியூசிக் இருக்குல்ல, அது கருத்துல வராது. கருத்துல வந்தா இப்ப கை தட்டிடுவீங்க. கருத்துக்கு தான் கைத்தட்ட, கவிதைக்கல்ல. யாரோ நடந்து போன தடம் கேட்டது, திறந்து பார்த்தேன் நீ என்று நினைத்து ஒரு தென்றல் கடந்து போயிருக்கு. கருத்து தான். ஆனா நீங்க உழுது தெரிஞ்சு ரசிச்சீங்கன்னா ஃபுல்லா இனிப்பாயிடுவீங்க. அந்த ருசி அப்படிப்பட்டது, அந்த மொழி அப்படிப்பட்டது. இவருடைய வெற்றியே இவருக்கு இருந்த இரு மொழி புலமை. பாரசீகமும் தெரிந்திருந்தது, மும்மொழி புலமை. புலமையை சொல்கிறேன். மொழி அறிதல் என்பது வேறு, மொழியில் புலமை கொள்ளுதல் என்பது வேறு. இவர் பாரசீக மொழியில் புலமை கொண்டிருந்தார், உருது மொழியில் புலமை கொண்டிருந்தார், தமிழ் மொழியில் புலமை கொண்டிருந்தார். ஆங்கிலம் மிக சரளமாக பேசுவார், எழுதுவார். புலமை என்பது அவருக்கு மும்மொழியில் வாய்த்திருக்கிறது. பாரசீகத்தை அவர் படித்திருப்பதுதான் ஹைலைட். அவருடைய கவிதைகளை தேடுகின்ற பொழுது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் இன்னைக்கு. நான் கலீல் கிப்ரானை படிக்கும் பொழுதெல்லாம் தமிழில் இப்படி எழுத யாரும் இல்லையே என்று ஏங்குவேன். அந்த ஏக்கம் இப்பொழுது இல்லை. இதோ அப்துல் ரஹ்மான் வந்து விட்டார். இவருடைய கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டால் யார் இந்த கவிஞன் என்று இந்த உலகம் நிச்சயம் விசாரிக்கும். கவியரசு கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசன். யார் இந்த கவி என்று இந்த உலகம் விசாரிக்கக்கூடிய விஷயங்களை வைத்திருக்கிறார். இப்படி சொல்ற மரம் இருக்குல்ல, மரம் சூழலியல் பத்தி சொல்றாங்கன்னு சொன்னாங்கல்ல, கவிஞன் அப்படிப்பட்டவங்க. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீ கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம்னு பாடுறதுக்கு கவிஞனுக்கு பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கணும். இவருக்கு பிரபஞ்சத்தோடு தொடர்பு இருந்ததனால் மரத்தை பார்த்து அவரால் பேச முடிந்தது. மரத்திடம் அவர் கேள்வியை கேட்கிறார். மரம் எனும் உயர் திணை என்பது கட்டுரை, முடிந்தால் படித்துக் கொள்ளுங்கள். மரம், மனிதன் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பேசுறார். மனிதன் பிறந்த இடத்தை செலவு செய்கிறான், மரம் வரவு வைக்கிறது. ஓப்பனிங் ஸ்டேட்மெண்டா? அதுலயும் இந்த ஸ்டேட்மெண்ட் தான் நான் ரொம்ப ரசிச்சேன். மனிதனை மரமே என்றால் கோபித்துக் கொள்கிறான், நானோ அதை வசவாக்கியவனை கோபிக்கிறேன். மரம் என்பது வசவா? மரம் கொடுக்கிறது, அத்தனை கைகளிலும் கொடுக்கிறது. உங்கள் இனத்தில் ஒரே ஒரு சிபியை வைத்திருக்கிறீர்கள். மனிதனுக்கு புதைக்குழி, மரத்துக்கோ கருவறை.
மண்ணின் மைந்தன் என்று சொல்ல வெட்கமில்லை உங்களுக்கு? மரம்தான் உண்மையில் மண்ணின் மைந்தன். சரி, மரமாகத்தான் முடியவில்லை, அதை படைக்கவாவது தெரிகிறதா? கேட்டு சொல்ல நடுங்கி போன படிச்சுட்டு. படைத்தவை எல்லாம் தூக்கு மரம், சிலுவ மரம், கழுவ மரம், கொடி மரம், அத்தனையும் மாமிச பட்சினிகள், வெயிலை பிரசவிப்பவை. இந்த அழகில் மரம் அக்ரிணை, மனிதன் உயர்திணை. இந்த கட்டுரை இப்படிதான் முடியுது. இப்படி சொல்லி நான் ஒரு 2-3 நிமிடத்தில் என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். எனக்கான நேரம் சரியாக நெருங்கி இருக்கிறது. இரண்டே கருத்துக்கள் தான். நாம் எல்லோரும் சுதந்திரத்தையா விரும்புகிறோம்? இல்லையா? சிறைகளையே விரும்புகிறோமா? என்ன உங்களுடைய பெருமையெல்லாம் நீங்கள் எந்த சிறையில் கைதி என்பதனை முடிவு செய்வதில் தான் இருக்கிறது. உதாரணத்துக்கு, நான் ஐடி கம்பெனில வேலை பார்க்கிறேன், இரு. அமெரிக்கா கம்பெனி, இரு. பகல்லாம் தூங்கு, ராத்திரிலாம் விழித்திரு, நீ எந்த சிறையில் இருக்கிறாய்? நான் முஸ்லிம், நான் இந்து, நான் கிறிஸ்துவன், சிறையில் இருக்கிறாய், எங்கே சுதந்திரமாக இருக்கிறாய்? இந்த கேள்விதான். சுதந்திரத்தை விரும்புவதே இல்லை, சிறைகளையே விரும்புகிறீர்கள். இந்த நுட்பம் தான், டீட்டெயிலிங் தான் கவிக்கோ. நீங்க பேசவே வேண்டாம், புரிஞ்சுப்பார் நீங்க என்னன்னு. நீங்க பேசினா அதுக்கு விளக்கமே வேண்டாம், அவர் புரிஞ்சுக்குவார். கவிஞன் அப்படித்தான், ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு போகக்கூடியவன் அவன். நான் உண்மையாவே சொல்லுகிறேன், அவன் சிம்மாசனத்தில் இருக்கக்கூடியவன். கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசு, கவி அரசு, எத்தனை பேர் வந்தாலும் இவர்களெல்லாம் கவிதைகளுக்கு அரசாட்சி செய்கின்றவர். இவர் கவிதைகளுக்கு மட்டுமல்ல, கவிஞர்களுக்கெல்லாம் அரசராக இருக்கக்கூடிய கவிக்கோவாக திகழ்கிறார் என்று சொல்லி இதை சொல்லுவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றியை உரித்தாக்கி இடம் சார்கிறேன். நன்றி.